அன்பார்ந்த எனதருமை யூடியூப் நேயர்களுக்கு வணக்கம். ஜோதிடத்தில் சுக்கிரன் என்று சொல்லக்கூடிய கிரகம் மிக மிக முக்கியமானது. அந்த சுக்கிரனை வச்சுதான் நமக்கு வந்து வாழ்க்கை. அந்த சுக்கிரன் என்று சொல்லக்கூடிய கிரகத்தை நாம் எப்படி இயக்கி வெற்றி பெற வேண்டும் அப்படிங்கிற ஒரு ரகசியத்தை நீங்க தெரிஞ்சுக்கணும். இந்த ரகசியத்தை தெரிஞ்சுக்கிட்டீங்கன்னா முதல்ல நம்ம வந்து வெற்றி பெற்றலாம். ஆனா ஜோதிட சூத்திரத்துல என்ன சொல்றான்னா, லக்கணத்தில் இருந்து முதல் முதல்ல வந்து என்ன சொன்னா, சுக்கிரன் வந்து ஒரு நாலு கட்டத்துக்குள்ளனாலும் இருந்துடணும். குரு பின்னாடி தான் இருக்கணும். குரு முன்னாடி இருந்து சுக்கிரன் பின்னாடி இருந்தா நீங்கள் வாழ்க்கையில் வந்து தோற்க போகிறீர்கள் என்று அர்த்தம். நம்முடைய வாழ்க்கையில் வந்து பின்பகுதி தான், இளமையில் வந்து ஒன்றும் தெரியாது, முதுமையில் தான் நாம் வந்து என்ன சொன்னா நமக்கு எல்லா தேவைகளும் வேணும். இளமையில் வந்து நம்மளுடைய இரத்தம் போக்குவரத்து தன்மைகளில் வந்து பெரிய நல்ல ஒரு எப்பயுமே பிரிஸ்னஸா இருக்கும். முதுமை வரும்போதுதான் நாம் வந்து ரொம்ப கவனமாக இருக்கணும். வயதாக ஆகத்தான் நாம் வந்து நம்மளுடைய உடல் நோய் பிணிகள் கஷ்டங்கள் எல்லாமே வந்து இளமையில் நம்மளை மதித்த மாதிரி முதுமையில் வந்து யாருமே மதிக்க மாட்டாங்க. வயசாகி போச்சு அப்படிங்கிற ஒரு சூழ்நிலையை கொடுத்துருவாங்க. வயசாகி போச்சு அப்படிங்கும்போது இளமையாக இருக்கிறவங்க என்ன செய்வாங்க, தலையெடுத்தவர்கள் வந்து மதிப்பார்கள். ஆனால் வந்து பழைய அந்த வேகங்கள் தன்மைகள் வந்து கண்டிப்பாக இருக்காது. அந்த வகையில் ஜாதகத்தில் முதலில் சுக்கிரன் வந்து என்ன சொல்றான்னா வந்து ஜாதகத்தில் லக்கணத்திற்கு முன்னாடியே வந்துடணும். முன்னாடியே வந்துடணும் அப்படின்னா ஒரு ரெண்டாம் இடத்துல இருக்கலாம், மூணாம் இடத்துல இருக்கலாம், நாலாம் இடம், அஞ்சு, எத்தனை இடத்துக்குள்ள வேணாலும் இருக்கலாம். ஆனால் சுக்கிரனுக்கு பின்னாடி தான் குரு இருக்கணும். இருந்தால் நீங்கள் பின்னாடி காப்பாற்றப்படுவீர்கள். சிறுபணக்காரன் வந்து முதல்ல இருந்துட்டான்னா பிரச்சனை இல்லை. இதே சமயத்துல குரு முன்னாடி இருந்து சுக்கிரன் பின்னாடி இருந்த இருந்தான் என்று சொன்னால் நீங்கள் கஷ்டப்பட போகிறீர்கள் என்பதை கண்டிப்பாக தெரிந்து கொள்ளுங்கள். சுக்கிரன் குரு முன்னாடி இருக்கக்கூடாது, குரு முன்னாடி இருக்கக்கூடாது. லக்கணத்திற்கு முதலே ஒரு ஆறு கட்டங்களுக்குள்ள அஞ்சு கட்டங்களுக்குள்ள இருந்து குரு இருந்து அவருக்கு பின்னாடி சுக்கிரன் இருந்தார்னா நீங்கள் கண்டிப்பாக பொருளாதாரத்தில் ஏதோ ஒரு விதத்தில் பாதிக்கப்பட போகிறீர்கள். அதனால கவனமா இருந்துடணும் அப்படின்னு சாஸ்திரம் சொல்லுது. இதற்கு நம்ம வந்து என்ன வழிமுறை, இப்படி இருந்தால் அல்லது இல்லாவிட்டாலும் நாம் வந்து ஒரு வலிமையான அமைப்பை நம்ம எப்பயுமே பொருளாதாரம் சார்ந்த விஷயத்தில் ஒரு ரகசிய வழிபாடு முறையை நீங்கள் கண்டிப்பாக தெரிந்து வைத்திருக்க வேண்டும். அந்த தெரிந்து வைத்திருக்கிற சூத்திரத்தை தான் நான் இப்ப சொல்ல போறேன். அப்ப இப்ப நீங்க உங்களுக்கு தெரிஞ்சிரும், சுக்கிரன் முதலில் இருந்து பின்னாடி வந்து குரு இருந்தால் உங்களுக்கு பின்னாடி பெரும்பணம் வரும். வாழ்க்கையை தக்க வைப்பதற்கு உண்டான ஒரு வாய்ப்புகள் கண்டிப்பாக கிடைக்கும், அதில் மாற்றம்லாம் கிடையாது. ஆனால் குரு முன்னாடி இருந்து சுக்கிரன் பின்னாடி இருந்தது என்று சொன்னால் நீங்கள் கவனமாக சேமிப்பை ஏதாவது ஒரு விதத்தில் கண்டிப்பாக நீங்கள் வந்து என்ன செய்யணும், சேமிச்சு வச்சிருக்கணும். ஏதோ ஒரு கற்பனையில் இல்லை எல்லாரும் நம்மளை யாரும் கைவிட மாட்டாங்க, நம்மளை யாரும் கைவிட மாட்டாங்க, நம்ம வந்து நம்ம பெத்த பிள்ளைகள் வந்து நம்மளை காப்பாத்திரணும்னு நினைச்சீங்கன்னா நீங்கள் ஏமாற்றப்படுவீர்கள். குரு முன்னாடி இருக்கக்கூடாது, குரு பின்னாடி இருக்கணும். பெரும்பணக்காரர் பின்னாடி இருந்தா எப்படி இருந்தாலும் உங்களுக்கு பணம் வந்துடும். அப்ப சுக்கிரன் முன்னாடி இருக்கணும், குரு பின்னாடி இருக்கணும். குரு முன்னாடி இருந்து சுக்கிரன் பின்னாடி இருந்தால் வாழ்க்கையில் இவர்கள் ஏமாற்றப்பட போகிறார்கள், ஏமாறுவார்கள் என்று சாஸ்திரம் சொல்லுகிறது. இது நல்லா புரிஞ்சுக்கிடுங்க. அப்ப யார் சேமிக்கு, யார் வந்து கவ கவலைப்படாமல் இருக்கலாம், யார் கவலையோடு இருக்க வேண்டும் என்று சொல்லக்கூடிய ஒரு விதியை நீங்கள் தெரிந்து வைத்துக் கொள்ளுங்கள். அப்படி தெரியாம நீங்க இருந்தீங்கன்னா உங்களுடைய வாழ்க்கை கண்டிப்பாக பாதிக்கப்படும். இது சத்தியமான உண்மை. அப்ப இது ஆக்சுவல் ஃபார்முலாவில் கரெக்டான ஃபார்முலா. இந்த ஃபார்முலாவை யாரும் மாற்றவே முடியாது. குரு பின்னாடி இருக்கணும், சுக்கிரன் முன்னாடி இருக்கணும். சுக்கிரன் முன்னாடி இருந்து குரு முன்னாடி இருந்து சுக்கிரன் பின்னாடி இருந்தால் இவர்கள் பாதிப்புக்குள்ளாவார்கள், பொருளாதாரத்தில் பாதிப்பு உள்ளாவார்கள், கஞ்சிக்கு திண்டாடுவார்கள், உங்களை அனாதைகளாக ஆக்கப்படுவீர்கள். இதை நீங்க எழுதி வேணாலும் வச்சுக்கோங்க. சரி, இந்த மாதிரி ஒரு சூழ்நிலை இருக்கிறதே, நான் இப்பையிலிருந்து என்ன செஞ்சுக்கிடணும் அப்படின்னா, சுக்கிரன் நின்ற ராசிக்கு ரெண்டு குடையவர் பதினொன்னு குடைய கிரகம் இருக்கு இல்லையா? சுக்கிரன் நின்ற ராசிக்கு ரெண்டு குடையவன் பதினொன்னு குடையவன் என்று சொல்லக்கூடியவர்கள் ரெண்டு பேர் இருப்பாங்க. இப்ப சுக்கிரன் வந்து மேசத்தில் இருக்குன்னு வைங்க, ரெண்டு குடையவன் யாரு? ரெண்டு குடையவனே சுக்கிரன் மேசத்திலிருந்து ரெண்டு குடையவனே யாருன்னா சுக்கிரன். பதினொன்னு குடையவன் யாரு? பதினொன்னு குடையவன் என்று சொல்லக்கூடிய சனி. அப்ப சுக்கிரனுக்கும் சனியை சுக்கிரனையும் சனியையும் வந்து என்ன சொல்றான்னா, நீங்கள் கெட்டியாக பிடித்துக் கொள்ளுங்கள். சுக்கிரன் என்று சொல்லக்கூடியவன் யாரு? சுக்கிரன் என்று சொல்லக்கூடியவர் மகாலட்சுமி. சனி என்று சொல்லக்கூடியவர் காலபைரவர். காலபைரவர் அல்லது சனீஸ்வர பகவான். இவர்களை வந்து நீங்கள் வழிபாடு பண்ண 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 என்ன சொன்னான்னா, அதற்குண்டான உணவுகளை தானம் பண்ணுவது. இப்ப ஒரு கோயிலுக்கு போறோம், மக மல்லிகைப்பூ வாங்கி கொடுக்குறோம், மல்லிகைப்பூ சுக்கிரன். அதே சமயத்துல ஒரு கோ கோயிலுக்கு போறோம், அந்த பதினொன்னு கூடையவர் யாரோ அந்த அது சார்ந்த அந்த தெய்வத்திற்கு மாலை அணிவிப்பது. இப்ப ரெண்டு எல்லாமே நவகிரகத்துல போய் பிடிச்சுக்கிடுங்க. நவகிரகம் வந்து உங்களுக்கு தெய்வத்தை விட நவகிரகம் வந்து பயங்கரமாக வேலை செய்யும். சாதாரணமாக நினைக்கிறேன், தெய்வத்தை விட நவகிரகங்களுக்கு தான் வேல்யூஷன் ஜாஸ்தி. அப்ப ஒரு மனிதனுக்கு சுக்கிரன் நின்ற இடத்திற்கு ரெண்டு பதினொன்னு கூடிய கிரகங்களுக்கு அந்த வாரத்துல மட்டும் என்ன சொன்னான்னா, இப்ப சுக்கிரனுக்கு சுக்கிரன் ஒருத்தருக்கு வந்து இப்ப எனக்கு வந்து தனுசுல இருக்கு, ரெண்டு கூடையவர் யாரு? சனி. பதினொன்னு கூடையவர் யாரு? அதே சுக்கிரன் தான். அப்ப வெள்ளியும் சனியும் போய் வெள்ளிக்கிழமை போய் வந்து சுக்கிரனுக்கு வந்து ஒரு மல்லிகைப்பூ, நவகிரகத்தில் இருக்கிற சுக்கிரனுக்கு ஒரு மல்லிகைப்பூ லேசா வச்சுட்டு வந்துடணும். சனிக்கிழமை போய் ஒரு நீல மலர், நீல மலர் வந்து என்ன சொன்னா சனீஸ்வர பகவானுக்கு பாதத்தில் வைத்து வழிபாடு பண்ணிவிட்டால் பொருளாதாரம் வந்து கொண்டே இருக்கு. இந்த சூத்திரத்தை கரெக்டா செய்யுங்க. அவன் என்ன சொல்றான்னா, விநாயகர் மாதிரி வந்து என்ன சொன்னான், முருகனை மாதிரி ஊரை சுத்தி வந்து நாம் வருவதை விட விநாயகர் மாதிரி நின்ற இடத்திலிருந்தே வந்து காரியம் சாதிக்க வேண்டும் என்று சொன்னால் நவகிரகத்தில் இருக்கின்ற அந்த கிரகங்களை சுக்கிரன் நின்ற இடத்திற்கு இரண்டாவது கிரகமும் பதினோராவது கிரகத்தையும் அந்த வாரத்தில் அந்த கிழமையில போய் நீங்கள் வந்து வழிபாடு பண்ணி, ஒண்ணுமே வேண்டாம், ஒரு ஒருத்தரை டச் பண்ணணும்னு என்ன சொல்ல, ஒரு வீட்டுக்கு போறோம், சும்மா வீசுனகையே வரும், ஒரு சின்ன ஒரு இனிப்பு ஒரு பண்டம் ஏதோ ஒண்ணு வாங்கிட்டு போனீங்கன்னா கண்டிப்பாக உங்களை மகிழ்ச்சியோடு வரவேற்பார்கள். சும்மா போனோமா இப்படி எட்டி பார்த்தோமா அப்படின்லாம் இருக்க கிரகங்கள் கண் கண் வைத்து பார்த்து கொண்டே இருக்கும். அப்படி இல்லைன்னா எப்படி வந்து கோவில்கள், இத்தனை கோயில்கள் கும்பாபிஷேகம் நடத்த முடியும்? இத்தனை கோயில்கள் எப்படி வந்து கூட்டம் எல்லாம் இழுக்கிறதுக்கு அங்க என்ன இருக்குது? ஏதோ ஒன்று இருக்கிறது. எல்லாரும் யாரும் கோயிலுக்கு போகாம இருக்க முடியுமா? இன்னைக்கு கோயில் எல்லாம் ஆறு லட்சம் பேர் ஏழு லட்சம் கும்பாபிஷேகத்தை போய் பார்க்க போறதுக்கு காரணம் என்ன? அங்க இருக்கிற உள்ள உள்ள இருக்கிற அந்த தெய்வ சக்திகள் அவ்வளவு தூரத்துக்கு நானூறு கோடி ரூபா செலவழிச்சு வந்து கும்பாபிஷேகம் பண்ணியிருக்கான். சாதாரண விஷயமா? அப்ப அந்த தெய்வங்களுக்கு இன்னும் அருள் இருக்கிறது. அதனாலதான் நம்ம ஈர்ப்பு சக்தியோட போறோம். அஞ்சு மணி நேரம் திருச்செந்தூர்ல போய் அஞ்சு மணி நேரம் நின்று கும்பிட்டு வரான். எப்படி அந்த நிக்கிற அளவுக்கு வந்து அவனுக்கு வந்து மன வலிமை, அதை போகணுங்கிற எண்ணம் இத்தனையும் வந்து என்ன சொல்றான்னா இருக்கிறதுனாலதான் திருச்செந்தூருக்கு ஓடு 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 ஓடுன்னு ஓடுறாங்க. எல்லா கோயில்களும் இப்ப கூட்டமா இருக்கு. நீ காலையில கழுகுமலை முருகன் கோயில்ல போனேன்னு எனக்கு எங்க இருந்தா அங்க வாரானே தெரியாது. வண்டியில வாரேன், கார்ல வாரேன், போறேன். நான் உள்ள போகும்போது நினைச்சு எங்க ஊர் கோயிலே வந்து என்ன சொல்றேன், நான் வரிசையில போய் நிக்கிறேன். நான் வரிசையில் நிக்காம வந்து அவுட்டர்ல கூடி போயிட்டு நேற்று பண்ணி சாமி கும்பிட்டு. காரணம், தெய்வங்கள் இருக்கிறது என்பதற்கு காரணம் கோயிலில் இருக்கிற கூட்டம், கோயில் நடக்கப்படுகின்ற கும்பாபிஷேகம். அதுக்கெல்லாம் சாதாரண விஷயம். கும்பாபிஷேகம் நடத்துறதெல்லாம் சாதாரணமான விஷயம் கிடையாது. அந்த அளவுக்கு வந்து என்ன சொன்னா, வேத விற்பனர்கள் ஏழு லட்சம் கூட்டம் மக்கள் மேலே ஏறுறான். ஏதாவது ஒரு அசம்பாவிதம் நடந்ததா? நடக்காது. ஆனா கரெக்டான நட்சத்திரத்துல கரெக்டான நாள்ல அதை குறிச்சிருக்கிறான் பாருங்க, அற்புதமா குறிச்சிருக்கிறான். அதுவே பெரிய வெற்றி. அதனால மனித வாழ்க்கையில் நீங்கள் எப்பயுமே பொருளாதாரம் எனக்கு வேண்டும், நான் பொருளாதாரத்தில் வந்து சஞ்சலம் இல்லாமல் இருக்க வேண்டும் என்று சொன்னால் சுக்கிரன் நின்ற இடத்திற்கு இரண்டாம் இடத்திற்குண்டான கிரகத்தையும் சுக்கிரன் நின்ற இடத்திற்கு பதினோராம் இடத்து கிரகத்தையும் வாரத்தில் இரண்டு நாட்கள் நவகிரகத்தில் அவர்களை போய் கணம் பண்ணி விட்டு வாருங்கள். கணம் என்று சொன்னால் மரியாதை, நல்லா வந்து பணிவான வணக்கங்கள் தான். தெய்வங்கள் உங்களை கண்டிப்பாக ஏறெடுத்து பார்க்கும், பிரச்சனை கொடுக்காது, சங்கடங்களை தீர்த்து விடும் என்று சாஸ்திரம் சொல்கிறது. இதை பயன்படுத்தி கொண்டிருப்பதனால் இதை பயன்படுத்தி கொண்டிருப்பதனால் இதோடைய உண்மை தன்மைகளை வந்து தெரிந்து அதன் மூலம் அது உள்ள போகணும். அதாவது ஒரு இடத்துக்கு போனா கெட்டு போவேன்னா அது உள்ள போயிட்டு வரும்போது கெட்டு போ போறதுக்கு உண்டான ஆதிபத்தியம் இருக்காங்கிறத பார்க்கணும். நல்லது சொல்லியிருந்தாலும் அதையும் உள்ள வச்சு பார்த்தா தான் ஜோதிடத்தில் ஜெயிக்க ஜெயிக்க முடியும். ஒரு பக்கம் வெளிச்சத்தை மட்டுமே பார்த்து கொண்டிருக்க வேண்டும் என்று நினைத்தீர்கள் என்று சொன்னால் இருட்டில் ரகசியம் உங்களுக்கு தெரியாது. அதனால நவகிரகத்துடைய பலம் சக்தி உங்களுக்கு இன்னும் தெரியாது. எல்லா மனிதனும் என்ன சொன்னா வாரத்துல வந்து வாரத்துல ஒரு நாள் வந்து என்ன சொல்லலாம்னா வந்து சனிக்கிழமை அன்னைக்கு நூத்தி எட்டு தடவை வந்து நவகிரகத்தை சுத்தணும் அப்படின்னு சாஸ்திரம் சொல்லுது. யார் போய் சுத்துறீங்க? உங்களை கேவலமா பார்த்து சிரிப்பான், எனக்கு வேற வேலையே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு. கேவலம், அதாவது மனிதன் பரிகாசப்படுத்துவான் என்பதற்காகவே நம்ம சில வேலைகள் செய்யாம இருக்கலாம். நம்ம நூத்தி எட்டு சுத்தி சுத்திடுவோம். ஆனால் சனிக்கிழமை அன்று நவதானிய தோசை சாப்பிடுங்கள். சனிக்கிழமை சனிக்கிழமை நல்லா வந்து இரவு போய் நல்லா குளிச்சுட்டு நல்லா நவதானிய தோசை ஒம்பது நவதானியங்களை வாங்கி வந்து ஒவ்வொன்றையும் நூறு நூறு கிராம் நூற்றம்பது கிராம் வாங்கி நல்லா மிஷினில் கொடுத்து அழகாக ப மாவாக அரைத்து வீட்டில் வச்சுட்டு வீட்டில் வந்து என்ன வெங்காயம் பச்சை மிளகா போட்டு நல்லா நீட்டு நவதானிய தோசை சாப்பிடுங்கள். கிரகங்கள் உங்களை வந்து என்ன சொன்னான்னா கண்டிப்பாக வந்து ஆசீர்வாதம் பண்ணும். இதெல்லாம் வந்து ஜோதிடம் படித்தவங்க, ஜோதிடம் படிக்காதவங்க, ஜோதிடத்தில் ஆர்வ ஆர்வலர்கள் அனைவருமே இதை செய்யலாம். இதுவே நம்முடைய தரித்திரத்தை போக்கும். அதனால சுக்கிரன் நின்ற இடத்திற்கு ரெண்டு பதினொன்றுக்கு உண்டான கிரகத்திற்கு நாம் வழிபாடு பண்ணி அதற்குண்டான காயத்ரி மந்திரங்களை சொன்னாலே உங்களுக்கு பணவரத்தில் வந்து பெரிய வெற்றிகள் கிடைக்கும் என்று கூறி உங்களிடமிருந்து விடைபெறுவது சிப்பிப்பாறை ஜோதிடர் AthiRaagavanJeyaBallaje. சுகமே சூழ்க, சுகமே சூழ்க, வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். வணக்கம், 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 வணக்கம்.